திரு முகிலரசன் அவர்களுக்கு இப்பொழுது பிரதமர் சிவாச்சாரியார் பொன் வரதராஜ குருக்கள் அவர்கள் மாலை அணிவித்து அவரை கௌரவப்படுத்துவார். அங்கே உங்களது உற்சாகமான வாழ்த்துக்களை நீங்களும் கரோலியினூடாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அற்புதமான பாடல்களை தந்திருக்கின்றார். ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு அந்த பாடல்கள் நிச்சயம் ஒரு உறுதுணையாக அமையும். அந்த வகையில் இசைத்தட்டினை வெளியிட்டிருக்கின்ற இந்த வேளையிலே அவருக்கான மதிப்பளித்தல் வாழ்த்து மடல் இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகின்றது. ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் பொன் வரதராஜ குருக்கள் அவர்கள் வழங்கி வைக்கின்றார்.
வணக்கம். பிரான்ஸ் வில்னேவ் சென்ட் ஜோர்ஜ் பகுதியில் குடிகொண்டுள்ள வேலணை அருள்மிகு பெருங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்பாளுக்கு தாயக மற்றும் புலம்பெயர் கலைஞர்களின் கூட்டு முயற்சியில் முத்துமாரி அம்பாள் தேவஸ்தானத்தினரின் எண்ணத்தின்பால் இன்று பொன் வரதராஜனின் இறைவி நீயம்மா எனும் இசைப்பேழையை படையலாக்கி நிறைவு கொள்ளும் பொழுது இது. இந்த அருட்பாடல்கள் நிறைந்த இசைப்பேழையின் இசையின் அற்புத வசியத்தை எம் காதுகளுக்கு ஏழு ஸ்வரங்களின் இழைகளை எடுத்து கோர்த்து அருந்த தந்துள்ள தாயகத்தின் தேசிய பாடகர் ஜே ஆர் சுகுமாருக்கு புதல்வனாய் வாய்த்த அலியன பொங்கிடும் இசையார்வத்தை திசையெல்லாம் பர வைத்துக் கொண்டிருக்கும் இளவல் சுகுமார் முகிலரசனை தோள் தடவி பெருமை கொள்ளுதல் இந்த வெளியீட்டு நிகழ்வின் மகிழ்வான தருணம். தாயக விடுதலை களத்தில் அத்தனை பேருக்கும் இருந்த கடமையை தன் தோள் மேலும் சுமந்து களத்திலும் அந்த காலடி நிலத்திலும் உலாவித் திரிந்த இளையவர்களில் ஒருவராய் இருந்தவர் முகிலரசன். காவலரனில் இவன் நெஞ்சுக்குள் தேங்கி வழிந்த இசையை கண்ணுற்ற செய்தி தமிழீழ தேசிய தலைவனுக்கு எட்டிய போது நிலம் இவன் இசையாலும் எழுச்சி பெறட்டும் என எண்ணி கலையகத்துக்கு இவனை காலம் அன்று அழைத்தது. இசைத்துறைக்கு விடுதலை போராட்ட இயக்கம் கொடுத்துள்ள அரியாசனத்தின் அருமையைக் கண்டு தன்னாலும் இயன்ற உற்பவங்களை கொடுக்க வாத்தியத்தோடு வலம் வரத் தொடங்கியவன்தான் இன்று வரை இரட்டை பிள்ளை போல அவனும் இசையும் இணைந்து தொடர்கின்றது. தாயகத்தில் புலிகளின் குரல், நிதர்சனம், தமிழீழ தேசிய தொலைக்காட்சி யாவிலும் பார்த்தும் கேட்டும் சிலிர்த்த பாடல்கள், குறும்படங்கள், விவரணங்கள், ஒளிவீச்சு, நாடகங்கள் நிகழ்ச்சிகளில் முகிலரசனின் கைவண்ணமும் கற்பனையும் உழைப்பும் அதிகம் அதிகம். தந்தை தேசிய பாடகர் ஜி.ஆர். சுகுமார், அவரின் தந்தை என முகிலரசனுக்கு இசை என்பது வழி வழி வந்த முதுசம்.
கைக்குழந்தையாயிருந்த பருவத்திலிருந்து வீட்டில் இசையின் பேச்சும் மூச்சும் காற்றும் இவனோடு கலந்தது என்பதால் முகிலரசன் இசையில் தன் தனித்துவ முத்திரையை பொறித்திருப்பதை பாடல்களை கேட்பவர்களுக்கு உணர முடியும். இன்றைக்கு புலம்பெயர்ந்த நிலத்தில் வாழ்ந்த போதும் நிலத்தை நினைத்தும் இனத்தை நேசித்தும் சுரஸ்தானங்களில் இவன் விரலசைவதை பார்க்கின்றோம். புலத்திலிருந்து ஏராளம் பாடல்கள் முகிலரசனின் இசையில் முகிழ்ந்து மனம் பரப்புகின்றன. மட்டுமன்றி இளைய தலைமுறைக்கு இசையை ஊட்டுவதிலும் வளர்ப்பதிலும் முன்னின்று செயல்படும் முகிலரசன் தன் இசையில் அதிகம் இளைய குரல்களுக்கு இருக்கை அமைக்கின்றார். அவர்களும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை சாட்டியிருக்கின்றனர் இந்த இசைப்பேழையிலும். இவ்வாறு தன் இசைப்புரவியில் திசைகளெங்கும் வீசும் காற்றில் இதயங்களில் பயணம் செய்யும் தமிழீழ தேசிய தலைவனுக்கு அருகில் சென்று அவரால் வழங்கப்பட்ட அன்பையும் பாராட்டையும் ஊக்கத்தையும் சிந்தனைகளையும் பெற்ற முகிலரசனுக்கு பிரான்ஸ் வில்னேவ் சென்ட் ஜோர்ஜ் பகுதியில் குடிகொண்டுள்ள வேலணை அருள்மிகு பெருங்குளம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தானத்தினராகிய நாம் இசை வேங்கை என்ற பெருமைமிகு பட்டத்தை சூடி இத்தருணத்தில் பெருமகிழ்வு கொள்வதோடு முகிலரசனின் இசை பயணம் நெடுநதியாய் எங்கும் பரவ அம்பாளின் அருட்கடாட்சம் என்றும் கூடவே இருப்பதாக. நன்றி.
திரு முகிலரசன் அவர்களுக்கு இசை வேங்கை என்கின்ற சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கே உற்சாகமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த அரங்கிலே பொன்காந்தன் அவர்களுடைய குரல் பதிவிலே அவருக்கான அந்த வாழ்த்துச் செய்தியும் இடம்பெற்றிருந்தது. அந்த வாழ்த்துச் செய்தியினை வழங்கியவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாராட்டனை பெற்றுக்கொண்ட முகிலரசன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி. அரங்கத்திலே இப்பொழுது தொடர்ந்து பாடல்கள் இடம்பெற இருக்கிறது. இவர்கள் அரங்கத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறார்கள்.